Tamil cinema ரசிகர்கள் மத்தியில் ஆல்பம் பாடல்களின் வாயிலாக பிரபலமானவர் டிஜே அருணாச்சலம். இதனையடுத்து சினிமாவில் நுழைந்த இவருக்கு அசுரன் முக்கியமான படமாக அமைந்தது. வெற்றிமாறன் இயக்கத்தில் வெளியான இப்படத்தில் பல தரப்பில் இருந்தும் பாராட்டுகளை பெற்றார். இதனையடுத்து தற்போது விஜயின் ஜனநாயகன் படத்தில் நடித்து முடித்துள்ளார். இந்நிலையில் இப்படத்தில் நடித்த சமயத்தில் நடந்த சுவாரஸ்யமான சம்பவங்கள் குறித்தும் தற்போது நேர்காணல் ஒன்றில் பேசியுள்ளார். டிஜே அருணாச்சலம் தற்போது உசிரே என்ற படத்தில் நடித்து முடித்துள்ளார். பிக் பாஸ் ஜனனியுடன் இணைந்து நடித்துள்ள இப்படத்துக்கான பேட்டியில் ஜனநாயகனில் நடித்த அனுபவம் குறித்து பேசியுள்ளார். அதன்படி விஜய் சாருடன் இணைந்து நடிப்பது ஆரம்பத்தில் பதட்டமாக இருந்தது. இப்படத்தில் மமிதா பைஜுவுக்கு ஜோடியாக நடித்துள்ளேன். படப்பிடிப்பு தளத்தில் ஓரமாக நின்று கொண்டிருந்தேன். விஜய் சார் எப்பவும் தனக்கான இடத்தில் அமர்ந்திருப்பார். நான் நிற்பதை பார்த்து என்னை அழைத்து பக்கத்தில் உட்கார சொன்னார். என்னுடைய ப்ராஜெக்ட்கள் பற்றி கேட்டபோது அசுரன் படத்தில் நடித்தது பற்றி சொன்னேன். அந்த படத்தில் வேறு ஒரு லுக்கில் நடித்ததால் அவருக்கு தெரியவில்லை. தொடர்ந்து 20 நிமிடம் பேசினார். அதனைத் தொடர்ந்து கொஞ்ச நாட்களில் நான் அவரிடம் லொடலொடவென்று பேச ஆரம்பித்து விட்டேன். இப்போதெல்லாம் ஒரு மணி நேரம் கூட விஜய் சாரிடம் பேசுவேன். அவர் அனைத்தையும் கேட்டுக்கொண்டு இருப்பார். இவ்வாறு ஜனநாயகன் படத்தில் விஜயுடன் இணைந்து நடித்த அனுபவம் குறித்து பேசியுள்ளார் டிஜே அருணாச்சலம். அவருடைய இந்த பேட்டி ரசிகர்கள் மத்தியில் கவனம் ஈர்த்து வருகிறது. ஜனநாயகன் விஜயின் கடைசி படமாக பார்க்கப்படுகிறது. இதனால் இந்த படத்தின் மீது ரசிகர்களுக்கு ஏராளமான எதிர்பார்ப்புகள் நிலவிக் கொண்டிருக்கிறது. விஜயின் கடைசி படத்தினை இயக்கும் வாய்ப்பினை எச் வினோத் கைப்பற்றினார். அஜித்துடன் பணியாற்றி வந்த இவர் ஏகேவை வைத்து ஹாட்ரிக் ஹிட் கொடுத்தார். இதனையடுத்து யாரும் எதிர்பாராத விதமாக விஜயுடன் கூட்டணி அமைத்தார். இவர்களுடைய காம்போவில் ஜனநாயகன் உருவாக்கியுள்ளது. விஜய் தனியாக கட்சி ஆரம்பித்துள்ளதால் இப்படம் அரசியல் படமாக உருவாக்கியிருக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த படத்தில் விஜய் போலீஸ் அதிகாரியாக நடித்திருக்கிறார். சமீபத்தில் வெளியான இது தொடர்பான கிளிம்ஸ் வீடியோவில் போலீஸ் அதிகாரி கெட்டப்பில் கையில் வாளுடன் அவர் நடந்து வருவதை போன்ற காட்சிகள் இடம்பெற்றிருந்தன. அத்துடன் முறுக்கு மீசையில் மிரட்டலான லுக்கில் இருந்தார் விஜய். இந்த கிளிம்ஸ் வீடியோ ரசிகர்கள் மத்தியில் பெருமளவில் கவனம் ஈர்த்திருக்கிறது. ஜனநாயகன் படத்தில் மோனிகா மூலமாக சோசியல் மீடியா முழுக்க ட்ரெண்டாக்கியுள்ள பூஜா ஹெக்டே ஹீரோயினாக நடித்துள்ளார். கங்குவா பட வில்லன் பிரபல பாலிவுட் நடிகர் பாபி தியோல் மற்றும் பிரகாஷ் ராஜ், பிரியாமணி, மமிதா பைஜு, டிஜே அருணாச்சலம் உள்ளிட்டோர் இணைந்து நடித்திருக்கிறார்கள். அடுத்த ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனநாயகன் ரிலீஸ் செய்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இதனால் தற்போதைக்கு இப்படத்தின் அப்டேட் எதையும் வெளியிட வேண்டாம் என படக்குழு முடிவெடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.